ஒரு ரெண்டு மூணு நாளாகவே காதில் கூட்டணி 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 அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை மட்டும் உளுந்துனே இருக்குது. என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் இந்த சீசனில், இந்த மே மாத சீசனில் கூட்டணின்ற வார்த்தை வந்து காதில் விழுதே. ஒருவேளை பஞ்சாயத்து தேர்தல் வைப்பாங்களோ? பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்னாலுமே அது வந்து ஒரு ஆளாக நிற்பாங்க, ஊரில் வந்து பேசுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, தலைமை ஏற்றுவாங்க. இப்படி போனோம் அப்படின்னா சிஎம் எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷங்குது. அப்படிக்கா போனோம் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலும் இப்போ தான் வந்து முடிஞ்சு, அதுக்கு இன்னும் நாலஞ்சு வருஷம் கிடக்குது. இப்படி என்னடா சம்மந்தமே இல்லாமல் கூட்டணி கூட்டணின்ற வார்த்தை வருதேன்னு பார்த்தா ஒரு எலெக்ஷன் நடக்குது ஒரு கட்சிக்குள்ளே. எந்த கட்சிக்குள்ளடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை, சாரி அண்ணாமலை பட்டேனே, பிஜேபி கட்சிக்குள்ளே வந்து ஒரு எலெக்ஷன் வந்து நடக்குது. என்ன எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து அண்ணாமலை வந்து தலைவர் பொறுப்பில் வந்து இருக்கார், மாநில தலைவர் பொறுப்பில் வந்து இருக்கார். ஸோ அந்த மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்து வேற ஆளை வந்து கொண்டு வர போகிறாங்களா? என்னடா அது ஒரு மனுஷன் நல்லா தானடா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான், ஏடா அது திடீர்னு தூக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஆமாங்க, எப்படி வந்து நம்ம சிஎம் எலெக்ஷனுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நம்ம வந்து ஒரு விதிமுறை வந்து வச்சிருக்கோமோ, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு எலெக்ஷன் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை வந்து வச்சிருக்கோமோ, அந்த மாதிரி அவங்க கட்சிக்குள்ளே ஒரு விதிமுறை வந்து இருக்கும். மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு தலைவரை வந்து சூஸ் பண்ணுவாங்களாம். இதுக்கு முன்னாடி நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை வந்து வந்தார். இவர் வந்து மீண்டும் வந்து தொடர்வாரா அப்படின்னா அதுதான் வந்து கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் எட்டு ஒம்பது பத்துன்னு நினைக்கிறேன், இந்த ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் வந்து நடக்குதா. இதுக்காக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மேலேருந்து டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கிஷோர் ரெட்டியோ யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து பறந்து வரப்போறாப்புல. இந்த தேர்தலை வந்து பார்க்கறதுக்காக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து பறந்து வரப்போறாப்புல. ஸோ அவர் வந்து இந்த தேர்தலை வந்து நடத்தி வைக்க போகிறாப்புல. இதில் வந்து ஓ ஓட்டுக்கள் வந்து யாருக்கு வந்து அதிகமாக வந்து விழுதோ, வாக்குகள் வந்து யாருக்கு வந்து அதிகமாக வந்து விழுதோ அவங்க அடுத்த மாநில தலைவராக பொறுப்பேற்பார் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அண்ட் then இன்னொரு விஷயத்தை வந்து நான் கூட வந்து சொல்லிதாகணும். இது வந்து ஒரு கட்சிக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்றனால கண்டிப்பாக அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து ஓட்டு போடுவாங்க. இது அடுத்த விஷயம். இது வந்து நீ வந்து ஓட்டு போடணும் அப்படின்றத இவங்களே வந்து முடிவு பண்ணி நீங்கள் இப்படி வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டும் போடலாம். இல்லை வந்து எல்லாரும் ஒரு மனதாக போய் உட்காந்து ஒரு நாய் மாதிரி வந்து பேசி, தம்பி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்கள்லாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து தலைவராக கூட வந்து கொண்டு வந்துடுவாங்க. அது அடுத்த விஷயம். ஆனால் இப்போ இந்த விஷயம் வந்து இந்த அளவுக்கு பரபரப்பாக போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு கட்சி மேட்ரு, அவங்க கட்சி மேட்ரு, அவங்களுக்குள்ள தலைவர் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே டிஸ்கஸ் பண்ணி கூட முடிவு எடுத்துப்பாங்க. ஓட்டுன்றதெல்லாம் அடுத்த விஷயமா இருந்தாலுமே அவங்க பேச்சுவார்த்தையிலே வந்து எதாக இருந்தாலும் வந்து டிசைட் பண்ணி வந்து முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயத்தை வந்து பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வருகின்ற தேர்தல், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஸோ எல்லாத்துடைய எய்மே என்ன அப்படின்னா திமுகவை வந்து கீழே வந்து கொண்டு வந்துடணும், நம்ம வந்து தலைமை பொறுப்பு வந்து போகணும், அடுத்த முதலமைச்சர் வந்து திமுக இருக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு கட்சியாக மாற்று கட்சியாக தான் இருக்கணும், அது வந்து அதிமுகவாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இந்த கட்சிகளுக்குள்ளே வந்து ஒரு சில காரசாரமான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இங்கே வந்து ஒரு சட்ட சிக்கல் வந்து இருக்குது. என்ன சட்ட சிக்கல் அப்படின்னா இப்போ அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பொறுப்பில் வந்து இருக்காரு. இந்த கட்சியுடைய ரூலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து மூணு வருஷம் இருந்தாருன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு அவரே வந்து நீடிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருக்கு. அவங்களுக்குள்ளே வந்து அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து தலைவர் பொறுப்புலாம் வந்து போயிடுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு கிளாஷ் வந்து இருக்கிறனால அண்ணாமலை வந்து எடப்பாடி விமர்சனம் செய்ததாக இருக்கட்டும், எடப்பாடியுடைய கட்சி தலைமையில் இருந்த தலைவர்களை எம்ஜிஆராக இருக்கட்டும், இவங்க ஜெயலலிதாமையாக இருக்கட்டும், இவங்களை வந்து விமர்சனம் செய்ததுனால எடப்பாடி வந்து இவங்க கூட வந்து மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாரு. மிங்கிள் ஆகாததுனால ஓட்டுக்கள் வந்து பெருசாக வந்து வாங்க முடியல. யாரால பிஜேபியாலையும் வாங்க முடியல. அதே மாதிரி வந்து ஏடிஎம்கேவும் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்லே வந்து இருக்கிறனால ஸோ இந்த இடத்துல இவர் அண்ணாமலை வந்து இருந்தார் பிஜேபியில் மாநில தலைவர் பொறுப்பில் அண்ணாமலை இருந்தார் அப்படின்னா நான் அவங்க கூட வந்து கூட்டணிக்கு வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி வந்து சொல்கிறதாகவும், அதனால் வந்து இப்போ இந்த எலெக்ஷனை வந்து காரணம் காட்டி அண்ணாமலையை வந்து வெளியில் அமுச்சு விட்டு அதுக்கு பதிலாக வேறு ஆளை வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவர் வந்து போயிட்டார் அப்படின்னா அந்த ஒரு இடத்துல யார் வந்து தலைவராக வந்து வருவார் அப்படின்னா எல்லாரும் வந்து சொல்லுவாங்க கட்சிக்குள்ளே நடந்த ஓட்டு வாக்கு எண்ணிக்கையில் அடிப்படையில் தான் வந்து இவர் தலைவர் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து யாரும் நம்பிடாதீங்க, அப்படி வந்து நடக்காது. எனக்கு தெரிஞ்சு வந்து பேச்சுவாக்கிலே வந்து காது இது கதையை வந்து முடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலையோடைய ஆதரவாளராக அண்ணாமலை வந்து யாரை வந்து கை காட்டுறாரோ அப்படின்னா கருப்பு முருகானந்தம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து கை காட்டுறாராம். இந்த மாதிரி கருப்பு முருகானந்தத்தை வந்து கொடுங்க, அவர் வந்து எங்கூடயே இருந்தவர், எதுனாலும் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிப்போம், எப்படி வந்து கட்சியை வந்து வளர்ச்சிக்கு வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து இவரோட பேரை வந்து மென்ஷன் பண்ணதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாயினார் நாகேந்திரன் வந்து கொண்டு வாங்க, அவர் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறதாகவும் சொல்கிறாங்க. நாயினார் நாகேந்திரன் வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா என்ன பாசிட்டிவ் வந்து கிடைக்கும், என்ன ஒரு ப்ளஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னா அவர் வந்து இதற்கு முன்னாடி வந்து அதிமுகவிலிருந்து அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்ததுனால அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்ற பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், அதனால் அவர் இருந்தார் அப்படின்னா கட்சியை வந்து பலப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களாம். அதே மாதிரி அவர் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலே அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுக்களை வந்து ஓரளவுக்கு வந்து இவர் வந்து கேப்சர் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுறதுனால கருப்பு முருகானந்தமா இல்லை வந்து வானதி சீனிவாசனா இல்லை வந்து இவர் யாருப்பாது பேர் வந்து மறந்து போயிட்டு இவரா நய நாயனார் நாகேந்திரனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருக்கு இடையில தான் ஒரு கிளாஷ் வந்து போயிட்டு இருக்க மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலையே வந்து வெளியில் போக மாட்டார், நீங்கள் ஏன்டா வந்து பகல் கனவு காண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அண்ணாமலை என்னென்ன வேலை செஞ்சுக்கிறாப்புல டிஎம்கே பண்ண ஊழல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுத்து ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும், என்னென்ன விஷயங்களை வந்து எப்படி எப்படிலாம் வந்து தூக்கி போட்டு பெருசாக்கி சம்பவம் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுறாரு. இன்றைக்கி எடப்பாடியை நினச்சி நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க, நாளைக்கு இன்றைக்கி டெட் பாடி ஆகி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய வன்மங்களை கக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக பார்த்தீங்கன்னா அமித்ஷா ஜிக்கே வந்து இமெயில் போடுறாங்களாம். இங்கே பாருங்க அமித்ஷாஜி, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, எடப்பாடி இந்த மாதிரி அந்த மாதிரி, எடப்பாடி நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கே வந்து உங்களை அடிச்சு மீன் பாடியில் வந்து போட்டுருவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக போட்டு தயவு செஞ்சு அண்ணாமலையை தூக்காதீங்க, அதுக்கப்புறம் கட்சி வந்து டவுன்ஃபால் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இமெயிலாக பார்த்தீங்கன்னா அமித்ஷாஜிக்கு கண்டினியூவாக வந்து தட்டிருக்காங்களாம். ஸோ இப்படி இருக்கும்போது அங்கேருந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்கப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அண்ணாமலையை நாங்கள் வந்து மாநில தலைவர் பொறுப்புலேருந்து எடுத்துருவோம், ஆனால் அந்த தலைவர் இடத்துக்கு யார் வராங்கன்றது அது ட்விஸ்ட்டு. ஆனால் அண்ணாமலை என்ன ஆவாருன்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்களா நினச்சிங்க? அங்கே நாங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வந்து கொடுக்க போகிறோம், இல்லை அப்படின்னா வேறு பதவியெல்லாம் கொடுக்கறதுக்கு ஐடியா போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து அண்ணாமலை விட்டுருமா? அண்ணாமலை வந்து எங்களுக்கு எம்முட்டு பண்ணிங்கிறாரு, எங்களுக்கு கட்சியும் முக்கியம், கட்சியில் இருந்த ஒரு தலைவரும் முக்கியம், அவரால் எங்கள் கட்சி வந்து வளர்ந்துருக்கு அப்படின்றப்போ மூணு பர்சன்டேஜ் ஓட்டை பதினொன்று கொண்டு வந்துருக்கிறாரு. அவரை நாங்கள் வந்து விட்டு கொடுப்போமா? அவருக்கு நாங்கள் பதவி கொடுக்காம விட்டுருவோமா? இல்லை அவர் வந்து போடான்னு சொல்லிட்டு துரத்திடுமா? அதெல்லாம் பண்ண மாட்டோம். அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்போம், அவருக்கு ஒரு பதவி வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஒரு நாள் நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது நான் அவங்க கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லிடுறேன். நன்றிகள்.